Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த இடத்துல உங்க 3 விரல்களை மட்டும் வச்சு எவ்வளவு பணம் கேட்டாலும் நிச்சயமா அது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில மணி நேரங்கள்லயே பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. எப்பயுமே சொல்ற மாதிரி பண வசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாள் தான் இந்த வியாழக்கிழமை. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு 5 5 5ங்கிற சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி தான் இந்த பஞ்சமி திதி. அடுத்ததா இன்னைக்கு வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 5. நம்ம வாராகியம்மா சப்த கன்னியர்கள்ல 5வது தெய்வம். அந்த வகையில 5 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யும் போது இந்த ஒரு பொருளை உங்க கையில வச்சுக்கிட்டு என்ன வரம் கேட்டாலும் 5 நாட்களுக்குள்ள கிடைக்கும்னு ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே வீடியோல 5 ரூபாய இந்த ஒரு இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், 5 நாட்களுக்குள்ள 5 லட்சம் ரூபாய் கூட உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரே வீடியோல 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு முறை மட்டும் இதை நீங்க எழுதினாலே போதும், நீங்களே எதிர்பார்க்காத பண வரவும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு 5 நாட்களுக்குள்ள உங்க தேவைக்கான பணம் கிடைக்கும்னு ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல கையில காசே நிக்க மாட்டேங்குது, எவ்வளவு வந்தாலும் பணம் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க செலவே இல்லாத இந்த எளிமையான பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள செஞ்சாலே போதும், உங்க கைகள் பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல 5 மிளகோட இந்த தோல் மட்டும் இருந்தாலே போதும், பல வருடங்களா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டமும் இந்த 2024வது வருஷம் முடியறதுக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 4 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
அடுத்ததா நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாம தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்கு. இந்த அற்புதமான நாள்ல 6 ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தியும் இன்னொரு பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் கொடுக்கறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய, அதாவது பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரமும் 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம். முழு நம்பிக்கையோட செஞ்சா எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முழு நம்பிக்கையோட 5 நிமிஷம் மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இதுவே உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யுங்க. அதாவது பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்காகவும் செய்யலாம். பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் செய்யலாம். அவசர பண தேவை இருக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும், வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இப்படி எல்லாருமே செய்யலாம். இன்னும் சொல்ல போனா தடைப்பட்ட பணம் வர்றதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல இன்னைக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்க வேண்டாம், யமகண்டம் பார்க்க வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில பெஸ்டான டைமிங்ஸை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு சாயங்காலம் 5 மணில இருந்து 8 மணி வரைக்கும் நமக்கு குபேர நேரம் இருக்கு. இந்த நேரத்துல செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் குருஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்திலையும் செய்யலாம். இப்ப நான் சொன்ன 2 டைமை தவற விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் உங்களுக்கு 3 பெஸ்டான டைம் சொல்லியிருக்கேன். இந்த 3 டைம்ல ஏதாவது ஒரு நேரத்துல மட்டும் யாராவது ஒருத்தருக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டீங்க.
தொடர்ந்து தினமும் கூட நீங்க செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இது இன்னமுமே அற்புதமான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து செய்யலாம்னு சொன்ன உடனே தொடர்ந்து எத்தனை நாட்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க கேட்காதீங்க. ஏன்னா பணத்தோட தேவை நமக்கு என்னைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. அதனால இதை தொடர்ந்து தினமும் செய்ய செய்ய இதை ஒரு ஹேபிட்டாவே உங்க லைஃப்ல நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மத்தபடி இன்னைக்கு ஒரு நாள் நீங்க செஞ்சீங்கன்னாலே பணவரவுல நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களால பார்க்க முடியும். சரி, இப்போ நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல, அதாவது நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்க மொபைல் போன் எல்லாம் சைலண்ட்ல போட்டுருங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல உங்களுக்கு ஒரு எனர்ஜி சர்க்கிள் கொடுத்திருக்கேன். இந்த எனர்ஜி சர்க்கிளை உங்களால முடியும்னா நீங்க பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்கிரீனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க மொபைல்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எனர்ஜி சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா நடுவுல நமக்கு ஒரு இன்ஃபினிட்டி சிம்பல் இருக்கு. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல உங்க 3 விரல்களை நீங்க வச்சுக்கோங்க. அதாவது உங்க ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், இந்த 3 விரலையும் இன்ஃபினிட்டி சிம்பல்ல வச்சுக்கோங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா index finger, middle finger, ring finger, இது மூணையும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல வச்சுக்கோங்க. கட்டை விரலையும், அதாவது தம் ஃபிங்கர், லிட்டில் ஃபிங்கர், சுண்டு விரல், இந்த 2 விரலையும் நீங்க மடக்கி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன 3 விரல்களை மட்டும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல வச்சாலே போதுமானது. இப்படி இன்ஃபினிட்டி சிம்பல்ல வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை 5 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. கரெக்டா மொபைல் போன்ல அலாரம் வச்சு 5 நிமிஷம் சொல்லணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க மனசுக்கே போதும்னு தோணும், அதாவது ஒரு திருப்தி ஏற்படும். அது வரைக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லலாம். அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Open wings find count. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Open wings find count. இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லும் போது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க 3 விரல்களும் அந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல இருக்கணும். அடுத்ததா உங்க மனசுக்குள்ள எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் வச்சுக்க வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் தீரணும்னு சொல்லி யோசிக்காதீங்க. உங்களுக்கு அதாவது யாருக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்க பேர்ல எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அந்த தொகை உங்ககிட்ட இருக்கிறதா உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேர்மறையா உங்க மனநிலையை வச்சுக்கிட்டு சந்தோஷமான மனநிலையில, அதாவது பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த எனர்ஜி சர்க்கிள்ல கை விரல்களை வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன ஸ்விட்ச் வேர்டை 5 நிமிஷம் சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எளிமையான முறையில நம்பிக்கையோட நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.